நற்செய்தி யாரை பற்றியது? நற்செய்தி என்றால் என்ன? நன்மை கூட்டல் செய்தி. நன்மையை கொண்டு வருகின்ற செய்திதான் நற்செய்தி என்பது தெளிவான பொருளாக நமக்கு தரப்படுகின்றது. இந்த நன்மையை கொண்டு வருகின்ற செய்தி யாரை பற்றியது? சந்தேகமே இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியதுதான். இதுதான் நற்செய்தி. அவரே நன்மைக்கு உருவானவர். அந்த நன்மையை கொண்டு வந்து சேர்ப்பவரும் இயேசு கிறிஸ்துவே என்று யார் யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தி பலனை தருகின்றது என்பதைத்தான் தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் பகுதியிலேயே, வாழ்த்து பகுதியிலேயே நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். சரி, இந்த நற்செய்தி யாரை பற்றியது? இயேசு கிறிஸ்துவை பற்றியது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்டவர் என்பதையும் நற்செய்தி நமக்கு அழகாக சுட்டிக்காட்டுகிறது. அவர் எப்பேற்பட்டவர்? முதலாவதாக மனிதன் என்கின்ற அடிப்படையில் அவர் தாவீதின் வழிமரபினராக இருக்கின்றார் என்று பவுல் சொல்கின்றார். அதைத்தான் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் காண்கின்றோம். இயேசுவின் மூதாதையர் பட்டியல் என்று முதல் அதிகாரத்திலேயே தரப்பட்டுள்ளது. அதில் தாவீதின் குலத்தில் பிறந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அதுவே இரண்டாவது பண்பையும் தூய பவுல் சொல்கின்றார். நற்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்து கடவுள் என்ற அடிப்படையில் தூய ஆவியால் பிறந்ததால் அவர் இறைமகன். ஆக நற்செய்தி என்று வந்துவிட்டாலே அது இயேசு கிறிஸ்துவை பற்றி மட்டுமே நமக்கு சொல்கின்றது. அவர் இரண்டு குணங்களை கொண்டிருக்கின்றார். மனித குணத்தையும் கொண்டிருக்கின்றார், கடவுள் குணத்தையும் கொண்டிருக்கின்றார். அதுவும் 100% முழுமையாக கொண்டிருக்கின்றார். 50-50 அல்ல, 100% மனிதத்தன்மையும் 100% இறைத்தன்மையும் கொண்டிருக்கின்றார் என்பதே இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி என்பதை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. அப்படி நாம் தெள்ள தெளிவாக இருந்துவிட்டால் தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி வெளி உலகுக்கு அறிவிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு நற்செய்தி என்றாலே இயேசு கிறிஸ்து என்பதை உணர்வோம்.